தளபதிவிஜய் நடித்த முதல் பத்து திரைப்படங்கள். முதல் படம் நாளைய தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ரிலீஸானது. இயக்குனர் எஸ். ஏ. சந்திரசேகர். இரண்டாவது படம் செந்தூர பாண்டியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கேப்டன் விஜயகாந்த் நடித்தது சேர்ந்து நடித்த திரைப்படம். ரசிகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ரிலீஸானது. இசை தேவா. படம் வந்து பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான்காவது படம் ராஜாவின் பார்வையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தல, தளபதி இரண்டும் சேர்ந்து நடித்து ரிலீஸான படம். படம் வந்து சூ சூப்பராக இருக்கும். ஐந்தாவது படம் தேவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் ரிலீஸான படம். இயக்குனர் எஸ். ஏ. சந்திரசேகர். தயாரிப்பு பி. விமல். இசை விஷ்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் ரிலீஸான படம். படம் வந்து கொஞ்சம் சுமார். படத்தின் பெயர் சந்திரலேகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரிலீஸான படம். இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா. மாண்புமிகு மாணவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரிலீஸான படம். படம் வந்து ஒரு பார்க்க கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் படம். பூவே உனக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரிலீஸான படம். இயக்குனர் விக்ரமணன். படம் super duper hit. Selva ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸான படம். சிற்பி சரவணன் இயக்கிய படம். பவித்ரன் வழங்கும். வசந்த வாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸான படம். படம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.